ಜಗದೀಶ್ವರಿ ಜ್ಯೋದೀಶ್ವರಿ ಭುವನೇಶ್ವರಿ ಪರಮೇಶ್ವರಿ ಕರುಣೇಶ್ವರಿ ಕಾಳೀಶ್ವರಿ ಪೂರ್ಣೇಶ್ವರಿ ಲೋಕೇಶ್ವರಿ ಯುಗೇಶ್ವರಿ ಮಗೇಶ್ವರಿ ಸರ್ವೇಶ್ವರಿ ಇಲ್ಲಿ ನಮ್ಮದು ದೇವಾಂಗ ಮಕ್ಕಳಿಯ ಮಕ್ಕಳ ಕುರಿತ ತುಂಬಾ ಎಲ್ಲ ಸಮೂಹದಲ್ಲಿ ಸಮೂಹದಲ್ಲಿನ ಅರಿಕೆ ಈ ಒಳಗೆ ಕಲಿತಾರ ನಮ್ಮ ಸಮೂಹದಲ್ಲಿ ಈ ಒಂದು ಹತ್ತು ವರ್ಷ ಹದಿನೈದು ವರ್ಷಕ್ಕೆ ಮೊದಲೇ ಬರೀನೆ ಏ ಒಳಗೆ ಕಳು ನಿದ್ರು ಅದಾದ್ರೂ ಕಲಿತದಾರ ಎಂಬ ಒಂದು ಕಣಕ್ಕೆ ಎತ್ತಿ ನೋಡ್ಬೇಕು

பல தொழில்லி அவரு கலிக்க வந்து கலசல்லாம் வாங்கி சூழ்நிலையிலேயே நம்ம ஹெல்ப் மக்களையாக அடிக்கடி அவர் நாம அணுகாது வராது இது நம்ம கையில் சரியா பேக் தானே பேக் திகிட்டு வர தான் நான் பத்தாரு அதுக்கிட்டே பந்தாட்டு ஏன்னா இன்னும் மாத்தாண்டே தாரா தினச்சாரா அதல்ல நம்ம சமூகத்திலே அதாவது தேவாங்க சமூக ஏங்க ஏங்க இருபது ஐம்பதுன்னா நம்ம பத்தி நாம் திருச்சி பேர்ல இதுல ஐக்கலால தான் இங்க நம்ம தேவாங்க சமூகம் பத்தி யாத்திர இது சிக்காத யாத்திர திருச்சி மடிப்பாரா இல்லையா ஐம்பது பர்சன்ட் நம்ம சமூகம் பத்தி தலைவர் எழுத அளவிய சிக்காதா சிக்கனா இருக்கு யாருக்கு அதை பத்தி திருச்சி பார்க்க வாய்ப்புல நம்ம இல்ல ஒன்று ಐದು ಇದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ಕಣವನ್ ಮನೆಯಲ್ಲಿ ಅಲ್ಲದ ಅವರು ದೊಡ್ಡ ಇದ್ದ್ರೆ ಇವರು ಯಾರೇ ಕೂಡಿ ಕೂತು ಮಾತಾಡಿದಿಲ್ಲ ಮಾತಾಡ್ತಾರವಾ ಆರ ಗಂಟೆಗೆ ಒಂದು ಗಂಟೆ ಅನುರ್ತಾರವಾ ಅದಲ್ಲ ಗಂಡ ಎಲ್ಲಿ ಅನ್ನ ಇಡ್ತಾಳ ಅನ್ನಟ್ಟು ಮುಳುಗಿದ ಮಕ್ಕಳ ಮಣಿಕಾರ ಗಂಡವ ಎಡ್ತಾನ ಐದು ರೂಪಾಯಿ ಪಾತಾರೆ ಗಂಡ ಮನಿದೇಶ್ ಪಾತಾನ ಹೋಗಿ ನಾವು ನಮ್ಮ ಸಾಮೂಹ ನಂತರ கல்வி நான் பத்தினு ஒற்றுமையை பத்தி மாத்தாடாது அடுத்தது நம்ம சமூக அதாவது தேவாங்க சமூகம் பத்தி ஏக திருஷி பாக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துல நம்ம தேவாங்க ஏங்கி இருப்பாக்கு மனசுலே ஊரமடி நம்ம இன மக்கள் நாம் ஏங்கி இருப்பாக்கு பாத்தீங்கன்னா நாம வந்து கூட்டு பிராத்தனை மாதிரி நினைத்து எல்லாரையும் ஹெல்ப் பண்ண கூடாது மன வலிமையான இவர்கள் கொடுப்பாக்கு அதான் நான் கேள்வி தானே அடுத்தது தலைவரு நரான பத்தி எங்கே எண்மூர் எல்லா நான் ஆங்கேனே தப்பாங்கேனே நோட் ஆங்கி நினை சம்தி ஆங்க கொடுத்த ஏனா தேவர் இங்கே கரையேட்டு அடிக்கடி நம்ம ஏன் மாணக்கா பாகுத்தாரித்தாரி தோழாத்தார அந்த ஆகுல இல்ல நம் சிக்கல் ஏனிர

வருங்காலத்துலேயே பட்டை தீட்டப்பட்ட பயிரும் எங்க இத்த மாதிரி தலைவர் ஒரு கனிய பல தலைவரும் உருவாப்பாட்டு சரியா எங்கு சீர்த்து எண்ணு மக்கள் பத்தி எண்ணு மக்கள் பத்தி என்ன பயிலி பராக்கில்லான்னு தேடுற பயிலி பத்தாரா கொஞ்சம் திருசாக்கு இல்ல திருசாது இல்ல ஏங்க பரா கொஞ்சம் சங்கோச்சம் எங்கு சித்தா பயிராத்திரமே கண்டாத்தான் கம்மி இது எல்லா கண்டாரையும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு மாடுறாது ஒருங்கிணைப்பு கண்டாரு என்ன பத்திர கண்டாரு மொத்தம் நாக்காள் மூணாவையும் நான் முக்கியத்துவம் கொடுத ஏங்க நான் மாடுத கண்டிப்பா திறமை அவர் நான் முந்தைக்கு வந்து நம்ம அறிமுகப்படுத்த சரிவா என்ன மக்கள் எல்லா நிகழ்ச்சிகளும் பத்தாரா நான் ஒத்தியும் பூஜை மாடுறேன் நம்ம எங்க சார் நான் எப்படின்னு நடத்த நான் ஒன்பது கண்ட வரை போது பொது நிகழ்ச்சி கலாண் கலக்கமாண்டாண்டா நான் வந்து இல்ல வந்து குடிக்க மட்டா எல்லா குடிகளும் கண்டாத்த கமிட்டி கண்டா ஒருங்கிணைப்பாளர் அது ஆ வகையில் ஃபோட்டல் தோர் பெரும்பாகவே திரிய தரிசினி ரமேஷ்குமார் வருக அறிமுகம் தருக நம்ம தேவாங்க மன்றங்கள் சார்பாகனு இவ்வொரு நிர்வாக சார்பாக தலைவர் அவரு பொன்னாட போட்டி கௌரவ

மூல தோளோடு தோலு நம்ம சமூக மக்களையே நாம் கண்டிப்பா ஏதாவது கைய பேக்கு இவர் ஆளுநாரா அதனால அடுத்தடுத்து வர்ற நிகழ்ச்சிகள் சரி பங்கு சரி என்ன மக்கள் முந்துட்டு வராண்டா மாத்தாடாண்டா அடுத்ததா இங்க வந்து அவர் முந்துக்கா அவர் இந்துக்க நாம திறந்து நீ எல்லாரும் வராண்டா கண்டிப்பாங்க அதாவது அவர் எழுத ஒருசை செயல்படாது அதனால எல்லாரும் நம்ம தலைவர் அவரு வந்த தலைவர் அவர்கள் எல்லாம் வந்து ஊராண்டான வாழ்த்தி அவர் சாப்பிட்டாரா வாழ்க்க விளக்கூடாது அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது இதுக்கெல்லாம் அச்சாரவாங்க இராது பூராவனே நம்ம தாய்மார்கள்னு நம்ம கண்டு மக்கள் எல்லாம் தான் அவருடைய ஊக்கப்பொல்லாம வர மக்கள் கலையெல்லாம் இருக்கு எல்லா மனிதனும் மக்களுக்கு கலசு பேக் கலிச்சு பேக்கு தெரியும் அதனால் கலையை அதனால அவருடைய பங்கு ரொம்ப இதாக

நம்ம இல்ல நிர்வாகம் நீ அணுகாண்டா நம்முடைய கொட வேண்டா விண்ணப்பாங்க ஆசிரம் முடிஞ்சாதோ கெய்ய தேர்டா நான் தலைவர் தேர நீ எல்லா இடத்துக்கும் கைய போட வேண்டாம் நம்ம சமூக மக்கள் காலம் காலம் அதனால எழுதி கேண்டு அடுத்தபங்க அவரு வந்து எண்ணினா முதல்ல எழுதி ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் வனஞ்சா அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன் கூட்டங்க ஸ்டாலினால் நான் கொண்டு போய் நேரம் தேடுற குமாரோடைய பந்து தா நிறைய அவர் அதை தூங்கிருந்தேன் சடைஞ்சலாம் வராரு வந்து குடி காசு கையாத இல்லைங்க ஒரு குடி சாப்பிட்டதாங்க அந்த அப்பவே முப்பத்த கூட்டவே அறுத்ததை எதுனால பிரச்சனை இல்லைங்க மழைவே பார்த்துன்னு சரி நாம சேரி எல்லா கசம் கே அண்ண நீர் அடாது காப்பி காசாத விழுந்து சகலான கசு கா எது கஷ்டவே நான் படுலாம் கைய தர எஸ்டாலும் இது சிக்காது கடைசியிலையும் தேவரமுக மக்களையாக நான்கையா அது சமண்டம் அப்பாங்க எல்லாருமே சேரி கையாந்தி எல்லாரும் சேரி சாக்குற காலகட்டத்தில் இப்ப பொருளுதவியாங்கன்னு கையாண்டா அவர்களுடைய உடல் உழைப்பு நானு கொடாண்டா நம்ம சமூக மக்களையே ஈக ஒரு இடம் இல்லாம பாது பொதுவாக எல்லாருக்குமே சிக்காது

நம்ம கம்பி தலைவர் கேடுறே அம்மன் உக்கரு கொட்டவள அதனால நம்மனால வந்து நாளை கூட்டவே ஆக்கி வரிகிரி புற்று கூட நீ மாதிரி வந்து தயங்கிலாங்க வரி நானு அல்லது ஸ்பான்சர் நானு கொட்டு இடத்தையா இருக்கும் அது ஏற்பாடு நானு குடிக்கட்டா கொண்டாது ஏற்பாடு நானு தயங்கிலாங்க எல்லாம் கையை பேக்கும் கையை வெட்டல நான் கேளுண்டு இதுக்கா ஏதாவது குளர்புட்டி போற நம்ம சட்ட சம்பந்தவாத பிரச்சனைகள் நானு நம்ம சமூக

ஷஷ்டி பூஜை இதெல்லாம் நான் ரெகுலர் குடும்பத்த பத்த எல்லா மக்கள் கலந்து கூட்டு பிரார்த்தனை என்பது முக்கியவாத பலாது அதனால எல்லாரும் தாழ்மையோட கேட்த்தேன் அமாவாசை பௌர்ணமி சதுர்த்தி ஷஷ்டி தின கட்டாயம் குடி நோட